ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 15வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்குத் தீங்குசெய்யாமலும் தன் அயலான்மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான்.
தேவனோடு வாசம் பண்ண விரும்புகிற ஒரு மனுஷனிடத்திலே காணப்பட வேண்டிய மிக முக்கியமான குணாதிசயங்களாக 11 விஷயங்கள் இந்த 15வது சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவைகளில் ஒன்று, தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் இருக்கிறான். எந்த மனுஷன் தேவனோடு இணைந்திருக்கிறதற்கும் கர்த்தரோடு வாசம் பண்ணுகிறதற்கும் விரும்புகிறானோ அவன் தன் தோழனுக்கு, அப்படி என்றால் தன் நண்பனுக்கு எந்த தீங்கும் செய்ய விரும்புகிறது இல்லை என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி காண்பிக்கின்றது. நம்முடைய நாட்களிலே எத்தனையோ நண்பர்களை, சிநேகிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். தன்னுடைய சொந்த சிநேகிதனுக்கு தீங்கு செய்தவர்கள், நம்பினவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள், நம்ப வைத்து ஏமாற்றினவர்கள், சொந்த ஆதாயத்துக்காக ஒருவனிடத்தில் நட்பாக பழகினவர்கள் என்று எத்தனையோ விதமான மனுஷர்களை நாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் விரும்புகிற சுபாவம் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கிறது தான். ஆண்டவர் எந்த மனுஷனுக்கும் தீங்கு செய்கிறது இல்லை. தாவீதையும் யோனத்தானையும் நாம் எடுத்துக்கொள்ளுவோமானால் இரண்டு பேரும் ஒன்று போல நேசித்தார்கள். யோனத்தானுடைய தகப்பன் தாவீதை வெறுத்த போதும் சவுலுக்கு அடுத்ததாக யோனத்தான் அரசனாக வேண்டும், ஆனால் அதற்கு போட்டியாக தாவீது இருப்பார் என்று அறிந்தும் தாவீதை பகைக்காமல் வெறுக்காமல் தாவீதை முன்பு போல நேசித்தான். இதுதான் உண்மையான அன்பு, உண்மையான தோழன். சொந்த ஆதாயத்துக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக, தான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தாவீதை அவன் காட்டிக் கொடுக்கவோ தாவீதை பகைக்கவோ தீங்கு செய்யவோ முன்வரவில்லை. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பிறருடன் உள்ள நம்முடைய பழக்கங்களையும் நட்புகளையும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காகவோ சுயநலத்துக்காகவோ நாம் மாற்றாமல் உண்மையான உள்ளத்தோடு பழகுவோம், உண்மை மனதோடு பேசுவோம். எதை சொன்னாலும் செய்தாலும் நல்ல உள்ளத்தோடு செய்வோம். கர்த்தரிடத்திலே எப்படிப்பட்ட அணுகுமுறை இருக்கிறதோ அதே போன்ற அணுகுமுறை நமக்கும் உண்டாகட்டும். அப்பொழுதுதான் நாம் கர்த்தரோடு வாசம் பண்ணுகிறதற்கும் தேவனோடு தங்கியிருக்கிறதற்கும் முடியும். நாம் ஒருவேளை கிறிஸ்தவர்களாயிருக்கலாம், ஆனால் இந்த மனப்பக்குவம் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்குமானால் நிச்சயமாய் கர்த்தரோடு வாழுகிற பாக்கியம் நமக்கு கைகூடாமல் போய்விடும். ஆகவே வேத வசனம் சொல்லுகிறபடி நாம் வாழுவோம். எந்த சூழ்நிலையிலையும் நண்பனுக்கு தீங்கு செய்யாமல் அவர்களை மனதார நேசிக்கிற உள்ளத்தோடு காணப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் அனுதினமும் பிறரோடு பழகுகிறதுல நட்பாக பேசி பழகுகிறவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலேயும் எந்த நிலையிலேயும் நாங்கள் ஒரு தீங்கு செய்கிறதற்கு முன் வராமல் எப்போதும் அன்பாயிருக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். உம்மோடு வாசம் பண்ணுகிற மேலான அந்த சிலாக்கியத்துக்கு தகுதியுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.